இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துலாம் ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத பொது பலன் காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழிற்ஸ்தானாதிபதி இரண்டாவது வீட்டிலே மாதத்தை தொடங்கி வைக்கிறார். இரண்டாம் வீட்டின் அதிபதி தொழிற்ஸ்தானத்திலே சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய் நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்கிறார். வேலை உத்தியோகம் உங்களை தேடி வரும். கால நேரம் மாறிடுச்சு, மாற்றங்கள் ஆரம்பம். வேலை இல்லை, வருமானம் இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லை, புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய துளாராசி என்பதற்கு இந்த வைகாசி மாதமே ஒரு நல்ல மாற்றங்களையும் பண வரத்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த போகிறது. 2 10ஆம் வீட்டின் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும்போது தடை விலகும். பேச்சால் வாக்கால் தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், விவசாயம், மண் நிலம் பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, பொது சேவை தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குரு பகவான் செல்கிறார். வைகாசி 1 முதலே குருபலன் சிறப்பாக கிடைக்கிறது. மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே செல்லும்போது வேலை உத்தியோகம் உங்களை தேடி வரும். வெளிநாடு போய் படிக்கணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதி முயற்சி செஞ்சீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உயர்கல்வி தாராளமாக படிக்கலாம். பாக்கியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது புதிய நண்பர்கள் மூலம் அல்லது பழைய நண்பர்கள் மூலம் கூட்டாக சேர்ந்து தொழில் வியாபாரம் செய்யலாம். கூட்டாளிகளுடன் நண்பர்களுடன் கூட்டாக சேர்ந்து நீங்கள் தொழில் செய்யலாம், வேலை உத்தியோகம் பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குரு வரும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஒரு வருடகாலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். கடனை கொடுத்து அடைக்கலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்கள் நிவர்த்தியாகும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதமே வரன் செட்டாகும், திருமணம் நடக்கும். நோய் நொடி தொந்தரவுலேருந்து இந்த வைகாசி மாதமே விடுபடுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாவது வீட்டிலே வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ஆறாவது வீட்டிலே அமர்ந்திருப்பது பெரும்பாலும் நன்மை இல்லை. இதே ஒரு வழியில் செலவாகிட்டே இருக்கும். வேலைக்கு போகலாங்கிற எண்ணம் குறையும். ஆறாவது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது செல்போனு, கம்ப்யூட்ரு, மின் சாதன பொருள் அடிக்கடி பழுதாகும். ரிப்பேர் செலவுகளை ஏற்படுத்தும். வைகாசி மாதம் 17ஆம் தேதி ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருகிறார். பெண்கள் மூலம் துலாம் ராசி என்பதற்கு அசிங்க அவமானம் கெட்ட பெயர் உண்டாவதற்கு வாய்ப்புண்டு. துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டிற்கு சுக்கிரன் வரும்போது கணவன் மனைவிக்குள் அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு பார்த்தீங்கன்னா சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். வைகாசி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 31 வரை முடியும் வரையே வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வெளியிட பெண்களிடம் பேசும்போது மரியாதையாக பேசுங்க. இல்லைன்னா நீங்கள் பெண்களிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய நிலை ஏற்படும். வைகாசி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து குடும்பத்திலேயே அம்மா, உடன் பிறந்த அக்கா தங்கை, மனைவி அல்லது உங்களுக்கு பிறந்த பெண் பிள்ளை இவங்களிடம் கொஞ்சம் மரியாதையாக நடந்து கொள்வது நல்லது. மாத தொடக்கத்தில் துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டிலே புதன். வைகாசி 2ஆம் தேதி எட்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம் உண்டு. அப்பாவிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். அல்லது அப்பா வழி உடன் பிறந்தவர்களிடம் அலைச்சலை ஏற்படுத்தும். இந்த மாதம் 19ஆம் தேதி வரை அப்பாவிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சாபம் கீபம் வாங்காமல் துலாம் ராசி என்பவர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அல்லது அப்பா வழியில் ஒரு தடை, தாமதம், வீண் பழி, இந்த பரம்பரப்பாக அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கூட ஏற்படுத்தி விடும். வைகாசி மாதம் 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் குருவோடு கூட்டணி சேர்கிறார். ஆன்மீக வழிபாடு தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புண்டு. நீண்ட தூர பயணம், பாத யாத்திரை, கிரிவலம் சென்று வருவீர்கள். நண்பர்களுடன் கூட்டாளிகளுடன் புதிய தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பழைய நண்பர்களோ புதிய நண்பர்களோ உங்களுக்கு உதவி செய்வாங்க. துலாம் ராசிக்கு 8வது வீட்டிலே சூரியன் செல்கிறார். லாபஸ்தானாதிபதி அஷ்டமத்திலே செல்லும்போது பார்த்தீங்கன்னா கண்வலி, உஷ்ணாதிக்கம் சம்மந்தப்பட்ட உடலில் வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மனைவியிடம், வாழ்க்கை துணையிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த வைகாசி மாதம் பார்த்து கொள்ளுங்கள். துலாம் ராசிக்கு 5வது வீட்டிலே சனி ராகு இரண்டு பாவிகள் 5வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். குருபகவானுடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு இருக்கும்போது குரு பார்க்க கோடி தோஷம் விலகுகிறது. 5வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது வருமானத்திற்கு எந்த குறைபாடும் இல்லை. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் விறுவிறுன்னு நல்ல சம்பாத்தியம் வருமானத்தை கொடுக்க போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானால் குழந்தைகள் மூலம், பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஏற்பட்ட தொல்லை தொந்தரவுகள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துகிட்டு இருந்துச்சு, பணத்தட்டுப்பாடு நிலவச்சு. வைகாசி மாதத்துலேருந்து துலாம் ராசிகளுக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கும். மற்றவர்களிடம் சந்தோஷமாக நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய காலகட்டம். துலாம் ராசிக்கு 11வது வீட்டிலே கேது. விவசாயிகள் புதிய பயிர் செய்து நல்ல லாபம் வருமானம் எடுக்கலாம். நஞ்சை புஞ்சை விவசாய நிலங்களில் அடுத்த 1.5 வருஷம் நல்ல வருமானத்தை லாபங்களை கேது பகவான் கொடுக்க போகிறார். ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், வாக்கால் பேச்சால் தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள் மதிப்பு மரியாதையுடன் பேரெடுப்பீங்க, நல்ல லாபம் சம்பாதிப்பீங்க. தேர்வு எழுதியவர்கள் அதிக மார்க் வாங்கி மாவட்ட அளவில் மாநில அளவில் முதல் மதிப்பெண் எடுத்து பரிசு பதக்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 11வது வீட்டிலே கேது செல்லும்போது மூத்த உடன்பிறப்புகள் அண்ணன் அக்கா உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அவங்களுக்கு வந்து பண உதவி துலாம் ராசி என்பவர்கள் செய்வது நல்லது. வைகாசி மாதம் 25ஆம் தேதி சிம்ம ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். லாபஸ்தானத்திலே செவ்வாய் கேது. மூத்த உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மூத்த உடன் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. 11வது வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்கள், யூனிஃபார்ம் சர்வீஸ் பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. வைகாசி மாதம் 1ஆம் தேதி துலாம் ராசிக்கு தொழிற்ஸ்தானாதிபதி இரண்டாவது வீட்டிலிருந்து வாக்குஸ்தானத்திலிருந்து குடும்பஸ்தானத்திலிருந்து சந்திரபகவான் வந்து செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை யோகத்தில் தொடங்கி வைக்கிறார். இந்த மாதம் படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்கள் கண்டிப்பாக வேலை தேடுங்க. நீ நினச்ச மாதிரி வேலை கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்திலிருந்து பணப்பற்றாக்குறை இல்லாமல் துலாம் ராசி என்பவர்கள் முன்னேற்றம் அடைவீர்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.